குட் டேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சப்பாத்தியும் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா தான். சிம்பிளாக செய்திடலாம். முதல்ல நம்ம கடாயில் வந்து கடுகு, எண்ணெய், உளுந்தம்பருப்பையும் தாளிச்சுக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகு, இஞ்சி இந்த மூணையும் நல்லா வசக்கிட்டு கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு கா ஒரு சின்ன குட்டி தக்காளி, ஒரு பாதி தக்காளி, ஒரு ஃப்ளேவருக்கு ஒரு க அதாவது ஒரு க கொஞ்சம் அது பார்க்க அழகாக இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் கிடைக்கும். அதுக்காக ஒரு பாதி தக்காளியும் போட்டு நல்லா வசக்கிட்டு, நான் சப்பாத்தி மாவு எப்படி விரவி இருக்கேன்னா கொஞ்சம் வந்து ரெண்டு சீனி போட்டு அதுக்கப்புறமா உப்பு தண்ணி விட்டு சாதா தான் விரவி இருக்கேன். இன்னுமே சேர்க்கலை, ட்ரை பண்ணி பாருங்கள் வேணால் நல்லாயிருக்கும். கரெக்டாக விரவணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பதமாக மெதுவாக பொறுமையாக விரவுனா சப்பாத்தி சூப்பராக வந்துடுங்க. நம்ம பொசுக்குன்னு ஒரு கப்பு தண்ணி ரெண்டு கப்பு தண்ணியும் கோரி விட்டு கொல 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 கொலன்னு விரவும் போது சப்பாத்தி கண்ட்ரோலுக்கு வராது. முதல்ல சப்பாத்தி மாவை விரவும் போது தொளிச்சு விரவணும். அதுக்கப்புறம் அது பிறு பிறு பிறுன்னு அந்த புட்டு பதத்துக்கு வந்த பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விரவுனா உண்மையிலே சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும், அடிச்சுக்க முடியாது. பாருங்கள், என்னோடய குருமாக்கு தேவையானது அவ்வளோதான். த தக்கா அப்புறம் வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகு வசங்கினோடனே தக்காளி போட்டு வசக்கிட்டு அப்புறம் க கருவேப்பிலையும் போட்டு நல்லா கண்ணாடி பதம் வந்தோடனே தண்ணி விட்டு தண்ணி நல்லா வெட்டி கொதித்தோடனே பட்டாணி உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்க மசிச்சு விட்ருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த குருமா கொஞ்சம் கொழுப்பாக வரும், அதுக்காக தான். அவ்வளோதாங்க. குருமாவில் ரெண்டு உப்பு போட்டு இறங்கிருங்க. நான் இன்றைக்கி குருமாவில் உப்பு போடாமல் வச்சுட்டு ரெண்டாவது அவங்க சாப்பிடும்போது தான் உப்பு போட்டு கொடுத்தேன். எல்லாம் டேஸ்ட்டாக இருந்து உப்பு உள்ளே விட்டுட்டேன். இந்த குத்தி வந்து ஸ்பெஷலுங்க எனக்கு. இந்த குத்திக்கு பேரே பேபி குத்தின்னு வச்சுருக்கேன். எங்கள் செல்ல குத்தி இது. அப்படி இதை நேசிக்கிறேன் நான். ஏன்னா இது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. நான் இது வாங்கி ஒரு ஆறு வருஷம் இருக்கும். இந்த கன்னியாகுமரி பக்கம் எப்படின்னா இந்த ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கப்புறம் பிள்ளைங்கள ஒரு மாதிரி விசேஷ வீடு, கல்யாண வீடு, இந்த மாதிரி ரொம்ப பர்சனலாக உள்ளவங்க வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போவோம். ஒரு ஒரு மீடியம் மீடியமாக பக்கத்து வீடு அந்த மாதிரி இருக்கும்போது கூட்டிகிட்டு போக மாட்டோம் ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளை. அப்போ நான் அதை நினைக்கிறது இல்லை, நம்ம கூட்டிகிட்டு போனால் ஏதாச்சும் சொல்லுவாங்க பார்த்துடுங்க, அதுக்காகவே கூட்டிகிட்டு போகிறது கிடையாது. அப்போ என்ன செய்யணும், அவளுக்கு ஆசையாக இருக்கும் இல்லையா, வெளியே போகணுன்னு ஆசையாக இருக்கும். அப்போ என்ன செய்கிறதுனா இந்த குத்தி வாங்கினேன். இந்த குத்தி எதுக்குன்னா ஆடி மாதம் முப்பந்தல்ல பொங்கல் விடுவேன், மா மாசி மாதம் மண்டைக்காட்டில் கொலக்கட்டை வைக்க கொண்டு போவேன். மற்றபடி எங்கேயாவது ட்ராவல் போனாலே இந்த குத்தி எங்கள் கையில் இருக்கும். திருவண்ணாமலையெல்லாம் போனால் அந்த குத்தி எடுத்துகிட்டு தான் போவோம். ஏன்னா அங்கே வந்து சாப்பாடு அன்னதானம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, டீ தான் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா கிடைக்காதுன்னா நம்ம போனோடனே பத்து ரூபா தாங்க டீ குடிக்கிறதுக்கு போதும்னு தான் சொல்லுவாங்க. நம்ம சாப்பாடு கொடுக்காட்டாலும் பத்து ரூபா போதும் டீ குடிக்கணும். அப்போ நாம் டீ போட்டு அவங்களுக்கு சப்ளை பண்ணும்போது அவங்களுக்கு அது பேரானந்தமாக இருக்கும். ஒருத்தருங்க ரெண்டு கப்பு மூணு கப்பு வச்சு கொடுத்தா கொடுத்துடலாம், நமக்கு லாபமும் கூட. கடையில் பத்து ரூபாய்க்கு டீ வாங்குறதுக்கு ரெண்டு லிட்டர் பாலை வாங்கிட்டு அங்கே கொண்டு போனால் டீ போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நிற மனசு நிறைவோடு ரிட்டர்ன் வரலாம். ஒரு வித்தியாசமான தானமாக இருக்கும் இது.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானே எதை செய்தாலும் அப்படி தான் செய்வேன். அது என் ராசியே என்னவோ. அதனால தான் அந்த குத்தி வாங்கினேன். குத்தி வாங்கி ஆறு வருஷம் ஆனோடனே முதல்ல குத்தி வாங்கினோடனே அது பேபி குத்தின்னு என் பொண்ணு சொன்னான். அந்தாலே அதுக்கு பேபி குத்தின்னு பேர் வச்சுட்டேன். ஏதாவது புது வீடு நாங்கள் வா வாடகை வீடு மாறும்போது கூட அந்த குத்தியை கொண்டு போய் தான் பால் காய்ச்சுவேன். எனக்கு அப்படி ஒரு ராசி. அந்த குத்தி வாங்கும்போது வெறும் ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் வாங்கினேன். இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். நான் அஞ்சு ஆறு கடை தேடி பார்த்தா வாங்குவேன். எதையும் பொசுக்குன்னு வாங்கவே மாட்டேன். ஒரு ஆறு ஏழு கடை தேடி பார்த்தா ஏதாவது ஒரு கடையில் கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டல்லாக இருக்கவர் நம்ம கேட்ட விலைக்கு குறைச்சி தந்துடுவார். அப்படி வாங்கினது தான் அந்த குத்தி. சூப்பராக இருக்குது. இன்றைக்கி சப்பாத்தியும் போட்டாச்சு, குருமாவும் ரெடி ஆயாச்சு. சாப்பிட வேண்டியதான் ஒன்று. கன்னியாகுமரியில் நல்ல மழைங்க. மழைன்னா நைட்டு ஃபுல்லாக அடித்து துவச்சி நான் அப்படித்தான் போய்வேன்னு அடம்பிடிச்சி பெஞ்சிருக்கு. ஆனால் இப்போ இயற்கையாக கிளைமேட்டு என்ன சொல்லுது, நானா பெஞ்சேனா அப்படிங்கிற மாதிரி அது சிரித்த முகத்தில் இருக்குது. ஆனால் இது மழைக்குள்ளே கிளைமேட்டு தான். ஆனால் அப்படி டல்லாக இல்லாமல் ஒரு பிரைட்டாக அழகாக இயற்கை அப்படி பச்சை பச்சை பச்சையேன்னு மின்னுனது மாதிரி நானாக நைட்டு உங்களையெல்லாம் சோதிச்சேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. துவச்சி போட்ட துணி அவ்வளோ நனைஞ்சி காய கூட இல்லை, அந்த மாதிரி பெஞ்சிட்டு அது பாட்டுக்கு இருக்குது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். Simple kurma, simple chapati ready. எங்கள் ஆத்துக்காரருக்கு கொடுத்துட்டு இனி நானும் சாப்பிட்ணும். Thank you.